மண்டியிட்டு அழுதது போதும் உந்தன் பலத்தை அறியாயோ? முடங்கி கிடந்தால் விளைவது யாதோ? வெளியே வருவாயா? சிதைந்து உடைந்தால் எழுவது எப்போ? சிகரம் தொட்டு விண்ணை ஆளும் சக்தி நீயடி பெண்ணே. சிதைந்து உடைந்தால் எழுவது எப்போ? சிகரம் தொட்டு விண்ணை ஆளும் சக்தி நீயடி பெண்ணே. குடும்ப சிறையில் புகுந்து கடமை என்று சொல்லி விலங்கை மாட்டிவிட்டானே. தாய்மை பெயரும் சூட்டி அடிமை பெயரும் வைத்து நீதான் தியாகி என்றானே. சந்தோஷமா சொல். மண்டியிட்டு அழுதது போதும் உந்தன் பலத்தை அறியாயோ? முடங்கி கிடந்தால் விளைவது யாதோ? வெளியே வருவாயா? சிதைந்து உடைந்தால் எழுவது எப்போ? சிகரம் தொட்டு விண்ணை ஆளும் சக்தி நீயடி பெண்ணே. இத்தனை நாட்கள் வாழ்ந்தது போதும் துணிந்தே எழுவாய், உனக்காய் வாழ்வாய், நிச்சயம் ஒரு நாள் உனக்காய் விடியும். வளம் தருமே, சுகம் தருமே, மகிழ்ந்திடுவாய். நன்றி.